அமெரிக்காவோட அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களுக்கும் உக்ரைனோட அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி அவர்களுக்கும் ஓவல் ஆஃபீஸ்ல வெள்ளை மாளிகையில வச்சு முக்கியமான சில பேச்சுவார்த்தைகள் நேற்று நடந்துச்சு. ஆனா இப்படி நடக்கக்கூடிய அந்த பேச்சுவார்த்தைகள் இல்லைன்னா இப்படி நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா எல்லாமே எதிர்பார்த்தது ஓகே, ரஷ்யா உக்ரைன் போர் கூடிய சீக்கிரத்தில் நின்றுடும். அப்படி இல்லைனாலும் இந்த போர் சம்பந்தப்பட்ட முக்கியமான முடிவுகள் ஏதாச்சும் இந்த ஒரு பேச்சுவார்த்தையில எடுக்கப்படும் தான் எல்லாருமே நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இதுல ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, இந்த போர் சம்பந்தப்பட்டது ரஷ்யா விசஸ் உக்ரைன் என்ற ஒரு முடிவுக்காக தான். ஆனா இப்போ இந்த போர் திரும்பி இருக்கக்கூடிய பாதை அமெரிக்கா விசஸ் உக்ரைன் சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த இடத்துல மொத்தமாவே திரும்பிடுச்சு. அமெரிக்காவோட பிக்கஸ்ட் எனிமியான ரஷ்யாவுக்கு ஆதரவா அமெரிக்கா செயல்பட்டதுனால அமெரிக்காவோட அலைஸ், அதாவது நட்பு நாடுகளா இருந்தவங்க இப்ப அமெரிக்காவுக்கு எதிரான உக்ரைனோட கூட்டணியில சேர ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன ஒரே குழப்பமா இருக்கா? ஏகப்பட்ட ட்விஸ்ட்டுக்கு மேல ட்விஸ்ட். என்ன சொல்றது, இப்படியெல்லாம் நடக்குமாடான்னு நினைச்ச விஷயம்லாம் கடந்த ஒரு 24 மணி நேரத்தில் நடந்திருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். முக்கியமாக அந்த மீட்டிங்ல ஏன் இந்த அளவுக்கு பெரிய பிரச்சனைகள் வந்ததுன்றது. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham TP Trendings. அமெரிக்காவோட முக்கியமான ஊடகங்களும் உலகத்தில் இருக்கக்கூடிய பல முக்கியமான ஊடகங்களும் இந்த ஒரு சந்திப்புக்காக ரொம்பவே காத்துட்டு இருந்தாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அபிஷியலா ரஷ்யாவோட விக்டரி டே, வெற்றி நாளுக்காக ஒரு அழைப்பானது விடுக்கப்பட்டதுக்கு அப்புறம் உக்ரைனோட அதிபருக்கும் அமெரிக்க அதிபருக்கும் மத்தியில் நடக்கக்கூடிய இந்த பேச்சுவார்த்தையானது ரொம்பவே ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. எதிர்பார்ப்புக்கு மத்தியில இந்த பேச்சுவார்த்தையும் தொடங்குச்சு. ஃபார்மலா எல்லாரும் பேச ஆரம்பிச்சதும், ஏன்னா உக்ரைனோட அதிபர், உக்ரைனோட சில அதிகாரிகள், அமெரிக்காவோட அதிபர், அமெரிக்காவோட வைஸ் பிரசிடென்ட் துணை அதிபர், இவங்க எல்லாருமே அந்த இடத்துல இருக்க ஒரு மீட்டிங். இதுல ரிப்போர்ட்டர் சில பேர் கேட்ட கேள்விகள், ஏன்னா அதுக்கு முன்னாடி எல்லாமே ஃபார்மலா தான் போயிட்டு இருந்துச்சு. ரிப்போர்ட்டர் ஒருத்தர் ஒரு கேள்வியை கேட்கிறாரு. பழைய பிரசிடென்ட்டுக்கும் இப்ப இருக்கக்கூடிய பிரசிடென்ட்டுக்கும், பழைய ஆட்சிக்கும் இல்லை இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களும் இந்த ரஷ்யா உக்ரைன் போர்ல என்ன ஒரு மாற்றத்தை கொண்டு வர விரும்புறாங்க, இல்லை என்ன விதத்துல நீங்க போன ஆட்சியாளர்களை விட மாறுபடுவீங்கன்னு ஒரு கேள்வியானது கேட்கப்படுது. அதுக்கு அமெரிக்காவோட வைஸ் பிரசிடென்ட் வான்ஸ் அவர்கள் ஒரு விஷயத்த பேச ஆரம்பிக்கிறாரு. நாங்கள் வந்து முன்னாடி இருந்த பைடன் அட்மினிஸ்ட்ரேஷன் மாதிரி நிறைய மீடியாஸ்க்கு முன்னாடி எங்களோட இமேஜஸை காட்டுறதுக்கோ இல்லை அமெரிக்கான்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு பெரிய உருவத்தை உருவகப்படுத்துறதுக்காகவோ இவ்வளவு டாலர்ஸை இந்த ஒரு போரில் நாங்கள் செலவிட போகிறோம், இவ்வளவு டாலர்ஸை நாங்கள் இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் உக்ரைனுக்காக கொடுத்துருக்கணும், எங்களோட நெஞ்சை நிமித்தி மக்களோட வரி பணத்தை கொண்டு போயிட்டு ஏதோ ஒரு கண்டத்தில் நடக்கக்கூடிய போருக்கு செலவிட நாங்கள் விரும்பவில்லை. அதுக்கு பதிலாக இந்த நிதிகளை வளர்ச்சிக்காக என்ன விதத்தில் செலவு பண்ணலாம், அமெரிக்கர்களை முன்னேற்றத்துக்காக என்ன விதத்தில் செலவு பண்ணலாம், மற்ற நாடுகள்ல அமைதியை கொண்டு வரதுக்கு அமெரிக்காவால் என்ன பண்ண முடியுன்றத இந்த இடத்துல மேற்கொள்றதுக்காக நாங்கள் எங்களோட ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகள் எடுப்போம். பழைய பிரசிடென்ட் பண்ண மாதிரி ஜஸ்ட் ஒரு பப்ளிசிட்டிக்காக மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை நாங்கள் பண்ண மாட்டோம்னு அவரோட பேச்சை அவர் தொடர்ந்துட்டு இருக்காரு. இதுக்கு நடுவில் குறுக்கிட்ட ஜெலன்ஸ்கி ஒரு விஷயத்தை கேட்கிறாரு. Mister Vance, mister vice president, நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியை கேட்கலாமான்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு. அதுக்கு அவரும் சரின்னு சொன்னதுக்கு அப்புறமா 2014 முதல் முறையா கிரீமியாவை ரஷ்யா எடுக்கிறாங்க. கிரீமியாவை ரஷ்யா எடுத்தப்போ பல ஆயிரக்கணக்கான மக்கள் அந்த இடத்துல இறந்து போறாங்க. இப்படி இறந்து போனதோட இந்த போரானது நிக்கல. 2022 திரும்பவும் ஆரம்பிக்குது. ஈஸ்டர்ன் சைட்ல இருந்து எங்களோட ஆல்மோஸ்ட் எப்படி சொல்றது 4ல் ஒரு பகுதியை ரஷ்யா பிடிச்சிட்டாங்க, கிரீமியாவையும் சேர்த்து. இப்படி பிடிச்சதுனால பல லட்சக்கணக்கான மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, கொல்லப்பட்டிருக்காங்க. ஏற்கனவே பிரான்ஸோட அதிபர் எமானுவல் மேக்ரோன் மூலயமா ஒரு அமைதி பேச்சுவார்த்தை ஏற்பட்டு ஒரு சீஸ் ஃபயர்ல நான் கையெழுத்திட்டேன். ஆனால் அப்பவே ஜெர்மனியோட முன்னாள் சான்சலரும் பிரான்ஸோட அதிபரும் ஒரு விஷயத்த சொன்னாங்க, புதின் இதோடு நிற்க போறது இல்லைன்னு. பிரிசனர் எக்ஸ்சேஞ்சை ரஷ்யா மதிக்கலை, அப்படி ஒரு விஷயத்தையும் நடத்தலை. சீஸ் ஃபயரை ரஷ்யா மதிக்கலை, அப்படி ஒரு விஷயத்தையும் நிறுத்தலை. இது எல்லாத்தையும் இவங்க பண்ணிட்டு இருக்கப்போ என்ன விதத்துல இதெல்லாம் ஏத்துக்க முடியும், இதையெல்லாம் நீங்க எப்படி ஏத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா சொல்றீங்கன்னு ஒரு கேள்வியா கேட்கிறாரு. அதுக்கு திரும்பவும் அமெரிக்காவோட வைஸ் பிரசிடென்ட் என்ன ஒரு விஷயத்த சொல்றாருன்னா, இல்ல இல்ல உங்களுக்கு பிரச்சனை இருக்கு சரிதான், ஆனா அந்த பிரச்சனைகளை டிப்ளமசி மூலயமா முடிக்கணும். ஏன்னா இங்க ஏற்கனவே நிறைய மக்கள் இறந்துருக்காங்க. அப்படி அவங்க இறந்திருக்கப்போ இந்த பேச்சுவார்த்தைகள்ன்றதை நம்ம இந்த இடத்துல தொடங்கணும். டிப்ளமசின்னு ஒரு வார்த்தையை சொல்றாரு. அப்படி சொன்னதும் திரும்பவும் இந்த இடத்துல ஜெலன்ஸ்கி குறுக்கிடுறாரு, இல்ல நீங்க எதை பத்தி பேசுறீங்க, டிப்ளமசினா என்னன்ற மாதிரி திரும்பவும் அவர் வந்து குறுக்கிடுறாரு இந்த பேச்சுல. அதுக்கு அந்த இடத்துல அந்த ஒரு வார்த்தையை கட் பண்ணிட்டு திரும்பவும் அமெரிக்காவோட வைஸ் பிரசிடென்ட் சில விஷயங்களை பேச ஆரம்பிக்கிறாரு. இந்த இடத்துல நாங்கள் அமைதி பேச்சுவார்த்தைன்னு சொல்றது நீங்க உங்களோட மீடியாஸ் காட்டக்கூடிய விஷயங்களை வச்சு நாங்கள் எந்த ஒரு முடிவையும் எடுக்கல. ஏன்னா அங்கே என்ன நடந்துட்டு இருக்குன்றது எங்களுக்கு ரொம்பவே தெளிவாக தெரியும். உக்ரைனோட ஆயிரக்கணக்கான மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க, லட்சக்கணக்கான ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. ஃபோர்ஸ்டு கான்ஸ்கிரிப்ஷன்றது அந்த இடத்துல நடத்தப்பட்டு இருக்கு. கட்டாயப்படுத்தி ராணுவத்துக்கு தேவையான ஆட்களை நீங்க கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கீங்க. இது எதுவுமே எங்களுக்கு தெரியலன்னு நினைச்சிட்டு இருக்காதீங்க. ஃபோர்ஸ்டு மொபிலைசேஷன் அதிகமா வேர்ல்டு வார் 2க்கு அப்புறமா இப்போ உங்களோட நாட்டில் நடந்துட்டு இருக்கு. இது எல்லாமே மனித உரிமை மீறல்களில் போயிட்டு முடியும். ஸோ இங்கே இருக்கக்கூடிய நிலைமையை நாங்கள் ரொம்பவே தெளிவாக கவனிச்சுட்டு இருக்கோம். டிப்ளமசி மட்டும்தான் இந்த இடத்துல ஒரே வழின்னு சொல்றாரு. உடனே உக்ரைனோட அதிபருக்கு ஒரு கோவம், அந்த ஃபேஸோட ரியாக்ஷன் எல்லாமே மாறுறது தெரியுது. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்ல ஆரம்பிக்கிறார்னா, உக்ரைன்ல இருக்கக்கூடிய நிலைமை உங்களுக்கு தெரியுமா? உக்ரைனை நீங்க ஒரு தடவையாவது நேர்ல வந்து பார்த்திருக்கீங்களா? அது எதையும் பார்க்காம அங்க இதுதான் நடக்குதுன்றதை எப்படி உங்களால சொல்ல முடியும்னு ஒரு வார்த்தையை கேட்டுடுறாரு. இதுக்கு அப்பவே ட்ரம்ப்போட ஃபேஸ் எல்லாமே மாற ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு வைஸ் பிரசிடென்ட் ஒரு பதில சொல்றாரு, உங்களோட ப்ரொபகண்டா டீமை எல்லா நாடுகளுக்கும் நீங்க கொண்டு போயிட்டு என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்றதை நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம். நீங்க காமிக்கக்கூடிய விஷயங்களும் அங்க ஃப்ரண்ட் லைன்ல நடக்கக்கூடிய விஷயங்களும் அப்படியே வேற மாதிரி மாறிட்டு இருக்கு. நீங்க ஒரு விஷயத்த சொல்றீங்க நாங்க ஜெயிச்சுட்டு இருக்கோம்னு, ஆனா ஃப்ரண்ட் லைன்ல அது நடக்கல. உங்களோட டீமை கொண்டு வந்து நாங்கள் இந்த அளவுக்கு பெரிய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்றீங்க, இல்லை நீங்க வந்து இந்த இடத்துல ப்ரொபகண்டா பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனா அதுக்கேற்ற மாதிரி உங்களோட நாட்டில் நடக்கல. ஸோ உங்களோட நிலைமையை நீங்க சொல்லி புரிய வைக்கிறத விட அந்த இடத்துல என்ன நடந்துட்டு இருக்குன்றது எங்களுக்கு ரொம்பவே தெளிவாக தெரியும். ஸோ உங்களோட ப்ரொபகண்டாவை இந்த இடத்துலையும் பண்ணணும்னு நினைக்காதீங்க. அதுவும் அமெரிக்கன் மீடியாஸ் முன்னாடி அமெரிக்காவே அவமானப்படுத்தணும்னு நினைக்காதீங்க. உங்களுக்கு 1008 பிரச்சனைகள் இருக்கு. அந்த பிரச்சனைகளை முடிக்கிறதுக்கு டிப்ளமசி மட்டும்தான் ஒரே வழின்னு திரும்பவும் அழுத்தம் திருத்தமாக சொல்றாரு ஜெலன்ஸ்கி. இது அங்கேயாவது நிறுத்திருக்கலாம், ஆனால் அங்கேயும் நிறுத்தல. அதுக்கு அடுத்தபடியாக ஒரு வார்த்தையை சொல்றாரு, அதுதான் ட்ரம்ப்பை ரொம்பவே கோவப்பட வச்சதுன்னு சொல்லலாம். இதுக்கு அடுத்தபடியா ஜெலன்ஸ்கி சொன்ன அந்த எக்ஸாக்ட் ஸ்டேட்மெண்ட், இந்த இடத்துல யாருக்கு தான் பிரச்சனை இல்லை, எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கு. நீங்க இப்போ நல்லா இருக்கீங்க, இல்லை இப்போ நீங்க நார்மலா இருக்கீங்க, ஆனா ஒரு நாள் நீங்க இதையும் ஃபீல் பண்ணுவீங்க, இதே மாதிரி விஷயங்களையும் ஃபீல் பண்ணுவீங்கன்னு ஒரு வார்த்தையை சொல்லிடுறாரு. இந்த ஒரு வார்த்தை ட்ரம்ப்பை எப்படி சொல்றது, எக்ஸ்ப்ளோர் பண்ண வச்சிருச்சுன்னே சொல்லலாம். அப்போ குறுக்கிட்ட மனுஷன்தான் இப்போ நடந்துட்டு இருக்க இந்த டிபேட். இப்போ நீங்கள் பார்த்த வீடியோஸ் எல்லாமே நிறைய பேர் பார்த்துருப்பீங்க ஆன்லைன், ட்விட்டர் முழுக்க இன்னைக்கு இதுதான் வைரலான கண்டென்ட், இல்லை இதுதான் ட்ரெண்டிங்கான விஷயம். அப்போ பேச ஆரம்பிச்ச ட்ரம்ப் ஜெலன்ஸ்கியை மொத்தமாக முடிச்சிட்டாருன்னே சொல்லலாம். ஒரு பக்கம் அவர் பேசுனது ரொம்ப பெருசாக மாறிட்டு இருந்தாலும் உக்ரைனோட அதிபருக்கு இது ஒரு விதத்தில் சப்போர்ட்டிவாகவும் மாறிட்டு இருக்கு. அதை நான் கடைசியாக சொல்கிறேன். இதில் ட்ரம்ப் இந்த இடத்துல என்ன குறிக்கிடுறாருன்னா, நீங்கள் வந்து அமைதியை சுத்தமாக விரும்புகிற மாதிரியே தெரியல. இந்த இடத்துல நீங்கள் வந்து நெகோசியேஷன் பண்ணக்கூடிய ஒரு பவரில் இல்லை. நீங்கள் எந்த தைரியத்தில் நெகோசியேஷன் பண்ணுவே, இல்லை எந்த தைரியத்தில் நீங்கள் இதை பற்றி பேசிட்டு இருக்கீங்க, உங்ககிட்ட வேலிடாக ஒரு பாயிண்டே கிடையாது. நீங்கள் டிக்டேட் பண்ணிட்டு இருக்கீங்க, டிக்டேட்டர் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. நெகோசியேஷன் பண்ணுறதுக்கு உங்ககிட்ட எதுவுமே இல்லை. ரஷ்யா உக்ரைன் போரில் இதுக்கு நடுவில் ஜெலன்ஸ்கி இன்னும் சில விஷயங்களை சொல்றாரு. இல்லை நான் ஆன்சர் தான் பண்ணிட்டு இருக்கேன், நான் இந்த இடத்துல யாருமே வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கல, எங்களோட நிலைமையை புரிய வைக்கிறேன், உங்களோட நிலைமை எங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த இடத்துல நீங்கள் வந்து அமெரிக்காவோட உதவிகளை ரொம்ப பெருசாக, எப்படி சொல்றது, அமெரிக்கா வந்து எதுவுமே உதவிகள் செய்யலை, ஐரோப்பிய யூனியன் தான் செஞ்ச மாதிரி உங்களோட நிறைய ஸ்டேட்மெண்ட்ஸை நாங்கள் பார்த்தோம். ஆனால் அமெரிக்காவோட ஆயுதங்கள் இல்லைன்னா ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் சொன்ன மாதிரி வெறும் சில வாரங்களில் இந்த போரானது முடிஞ்சிருக்கும். எங்களோட ஆயுதங்களையே பயன்படுத்திக்கிட்டு எங்களோட உதவிகளையும் நீங்கள் வாங்கிக்கிட்டு எங்களுக்கு ஒரு தடவை கூட, அதுக்கப்புறம் அமெரிக்காவோட வைஸ் பிரசிடென்ட் ஒரு கேள்வி கேட்குறாரு, நீங்கள் வந்து ஒரு தடவை கூட thank பண்ணல. இல்லை நான் இதுக்கு முன்னாடி பண்ணேன், இந்த மீட்டிங் ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு முறையாவது அமெரிக்கா பண்ண உதவிக்கு திரு ட்ரம்ப் அவர்களுக்கு நீங்கள் thank you சொன்னீங்களான்னு கேட்டுக்க ஒரு கேள்விக்கு பதில் கிடையாது. ஸோ ட்ரம்ப் இந்த மாதிரி எக்ஸ்ப்ளோர்ட் ஆகி எப்படி சொல்றது, ஒரு ஹீட்டட் ஆர்கியூமெண்ட்டாகவே மாறிடுச்சு. சத்தியமாக சொல்கிறேன், இந்த ஒரு மீட்டிங்கில் இந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்ப்ளோசிவான விஷயங்கள் நடக்கும்னு யாருமே எதிர்பார்க்கல. ஓகே, ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுதுன்னு தெரியும், ஆனால் இந்த அளவுக்கு பெரிய விஷயமா மாறும்னு அதை கனவுல கூட நினச்சி பார்க்கல. இதோட விளைவு இப்போ என்னன்னா, ஃபார்முலா ஒரு டின்னர் கூட இல்லாமல் வெள்ளை மாளிகையை விட்டு அத்தனை அதிகாரிகளும் வெளியேற்றப்பட்டிருக்காங்க, உக்ரைன்ல இருந்து வந்தவங்க. இதை நான் ஏன் இப்போ ஜெலன்ஸ்கிக்கு ஒரு ஃபேவரான விஷயமா மாறிருக்குன்னு சொன்னால், ட்ரம்ப்போட இந்த ஒரு மீட்டிங்க்கு அப்புறம் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகள் ஜெலன்ஸ்கிக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. ஏன் உக்ரைனோட மக்களும் ஜெலன்ஸ்கிக்கு ஃபேவராக இப்போ பேசியிருக்காங்க. ஸோ இப்போ விஷயங்கள் எல்லாம் எப்படி மாறிட்டு இருக்குன்னா, Italy, France, Germany, Canada, England, இன்னும் நிறைய நாடுகள், ஆஸ்திரேலியா எல்லாம் சேர்ந்து அமெரிக்கா என்னதான் எங்களோட ஒரு முக்கியமான ஆலையாக இருந்தாலும் இந்த விஷயத்தில் நாங்கள் உக்ரைனுக்கு ஆதரவாக நிற்கிறோம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்க்குறப்போ யூரோப்பியன் யூனியன் மட்டுமே சேர்ந்து இந்த இடத்துல உக்ரைனை காப்பாற்றிட முடியும், இல்லை உக்ரைனை வந்து நம்மளால் ஏதாச்சும் ஒரு பெரிய முடிவுக்கு கொண்டு போக முடியுன்ற மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் அது முடியாது. டு பி ஃப்ராங்க், நாட்டோ நாளைக்கே ஒரு பிரச்சனை அமெரிக்கா இல்லாமல் நாட்டோ ரஷ்யாவுக்கு எதிராக போச்சுன்னா நாட்டோவில் ஒன்றுமே பண்ண முடியாது. இந்த ஜஸ்ட் ஒரு இமேஜ் பாருங்கள், நாட்டோட ஸ்பெண்டிங் ஒரு 1.4 ட்ரில்லியன் அளவுக்கு, பில்லியன் கிடையாது ட்ரில்லியன், அதில் 840 பில்லியனுக்கும் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்கிறது அமெரிக்கா தான். அப்படிப்பட்ட அமெரிக்காவோட உதவி இல்லாமல் இந்த இடத்துல நாட்டோவால் மட்டும் இல்லை, யூரோப்பியன் யூனியனால ஒன்றுமே பண்ண முடியாது. ஜஸ்ட் ஒரு வேர்ட் கேமாக இப்போ இது மாறிட்டு இருக்கு. இது எல்லாத்தையுமே யார் ரசிக்கிறாங்களோ இல்லையோ, அந்த மூலையில் உட்காந்து ரஷ்யாவும் சீனாவும் வடகொரியாவும் நல்லா பாப்கார்ன் சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க ஒரு மூவியை பார்த்து. ஸோ நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய இந்த பேச்சுவார்த்தைன்றது கம்ப்ளீட் ஃபெயிலியராக மாறிடுச்சு. இது எல்லாத்தையும் பார்க்குறப்போ ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரியுது, இந்த இடத்துல ரஷ்யாவுக்கு ஃபேவராக அமெரிக்கா செயல்படுறாங்களோ இல்லையோ, கண்டிப்பாக உக்ரைனுக்கு ஃபேவராக செயல்படலை. அது ரொம்பவே தெளிவாக தெரிஞ்சிட்ருக்கு. ஸோ வரப்போகிற நாட்களில் ஏகப்பட்ட ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இந்த இடத்துல நமக்காக காத்துட்ருக்கு. அண்ட் ரெகுலராக அதை பற்றி எல்லாமே நம்மளோட வீடியோவில் நம்ம அப்டேட்ஸாக பார்ப்போம். இந்த வீடியோ பற்றி நம்மளோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் நடக்கக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு கேள்வியை திரும்பவும் எனக்குள்ள அதிகமாக ஓடிட்டே இருக்குது. ஒருவேளை அந்த கான்ஸ்பிரசி தியரி ரஷ்யாவோட ஒரு ஸ்பை தான் ட்ரம்ப்பாக இருப்பார்ன்றது உண்மையாக இருக்குமோ? இதை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.